2024 T20 உலகக்கோப்பையில் விராட் கோலிக்கு கண்டிப்பாக இடம் இல்லை. கோலியின் வயதை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக அவரை அணியில் இருந்து நீக்க வேண்டும். இந்த IPL season துவங்குவதற்கு முன்பு கோலியின் மேல் வைக்கப்பட்ட விமர்சனங்கள், எந்த விமர்சனத்துக்கும் தன் வாயால் பதிலளிக்க கூடாது என்பதை நிரந்தர கொள்கையாக கொண்ட கிங் கோலி அப்போது அமைதி காத்தார். ஆனால் இன்று இந்த IPL சீசனின் லீக் போட்டிகள் மட்டுமே முடிவடைந்த நிலையில் 700 ரன்களுக்கு மேல் விளாசி பேசிய அனைவருக்கும் பதிலடி கொடுத்திருக்கிறார் கிங் கோலி. மேலும் RCB அணி ஆரம்ப கட்டத்தில் தொடர்ந்து 6 போட்டிகளில் தோல்வியடைய ஒரு கூட்டம் அதற்கு காரணம் கோலியின் ஸ்ட்ரைக் ரேட் குறைவாக இருப்பதுதான் என்று அவரை மீண்டும் விமர்சித்தனர். எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளித்த கிங் கோலி தனக்கு வெற்றிதான் இலக்கு, ஸ்ட்ரைக் ரேட் அல்ல என்று ஆணித்தனமாக கூறினார். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தன்னை தண்ணீர் போல மாற்றிக்கொள்ளும் திறன் படைத்த கிங் கோலி தேவைப்பட்டால் அதிரடி ஆட்டம், இல்லை என்றால் நிரந்தரமான ஆட்டம் என்று மிக சிறப்பாக ஆடி RCB அணி அடுத்த 6 போட்டிகளிலுமே வென்று பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெற மிக முக்கிய காரணமாக அமைந்துள்ளார். இன்று பெங்களூரு மக்களின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான கிங் கோலி அவர்களின் 17 வருட கனவு அவர்களுக்கு முதல் IPL டிராஃபியை பெற்றுத் தருவாரா என்ற கேள்வி எழுந்திருக்க மாவீரர்கள் வீழ்ச்சி அடைவது இயல்பு. வீழ்ந்த ஒவ்வொரு மாவீரனும் கண்டிப்பாக உயிர்த்தெழுவார்கள் என்பது மரபு. இந்த முறை இந்த மாவீரனின் கைகள் கண்டிப்பாக ஓங்கி நிற்கும்.